சுரேஷ் சாமி அப்பாச்சி மேடில் நான் உட்காந்துக்கிறோம்.
முடிச்சிட்டோம். ஒரு மொட்டை இதே கொடுத்த கிட்டே கூட நான் இதை வார வாரம் ரெண்டு நாள் தண்ணி கட்டி
தண்டி காட்டுறோம். தாரம் போறோம், இளமரம் போறோம், நகரம் போறோம், சின்ன வண்டி கூட போறோம். கொட்டுறா. ஆ போதும்.
போதும் போதும் இப்போ அவுதான் அவுதான்.
லிமிட்டு.
வேணாண்டாப்பா.
ஏய்
உங்க தம்பி கொஞ்சம் கூட ஒன்றா கொஞ்சம் கூட தம்பி போகலாமா சுரேஷ்?
இந்த
ஏறு, ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தான் ஏப்பா, ஏறு போகலாம். கொஞ்சம் ஒட்டிக்கோ, கொஞ்சம் கொட்டையப்பா கொட்டையப்பா, கொஞ்சம் இன்னும் கொட்டி விட்றையப்பா. என்ன பண்ணுவோம்?
ம் எந்திரி வா போலாம். எந்திரி எந்திரி எந்திரி.
இதேப்பா கொஞ்சம் வேஸ்ட் வரட்டும். முந்நூறு அம்மாய் போய் சங்கடமாய் போய் ரொம்ப ஆமாயப்பா, என்னையப்பா இப்படி எல்லாம்.
போகலாம்.
டான்ஸ் சாமி, சாமி டான்ஸ் சாமி, என்ன
ம்
இதையப்பா ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணி வரட்டும். போலாமாய்யப்பா?
நான் குளுக்கோஸ் பவுடர் போடுறேன் அப்படின்னு சொல்லு.
சாமிக்கு பாடி வீக்காக இருக்குது, அதனால் குளுக்கோஸ் பவுடர் போட்டுக்கிட்டு இருக்குது சாமி.
கொட்டு
இந்த சாமியும் ஒரு மெடிக்கல்காரரு, ஒரே பாவம் பீஸ் ஆகிட்டாரு. இந்த சாமிங்களுக்கும் ஆப்பு கண்டு பூச்சி அடங்குது. இதுவும் பாவம் குளுக்கோஸ் பவுடர் குடிக்குது.
பாய் கொட்டிட்டு முடிஞ்சு.
கொண்டா சாமி, எனக்கும் எனக்கு இப்போ எனக்கு
எனக்கு இல்லை சாமி ஃபுல்லாக கழிச்சு போச்சு. இவனும் குடிச்சுட்டு ஐயோ இங்கே ஓடுறேன்.
அப்போ
அவன் லைவ் போடுறதுக்கு என்னடா போன பண்றது? ம் மச்சான், உன்னை நம்பி எத்தனை பேர் பாக்குறாங்க?
நம்மளுக்கும் முடியல, குளுக்கோஸ் போட்டுக்கிறோம். ஆ
மச்சான், உன்னை நம்பி எத்தனை பேர் பார்த்துட்டு இருக்காங்க?
யாரும் பார்க்கல.
இப்போ இப்போ தான் போய்க்குது, கொஞ்ச நேரத்தில் வந்துடுவாங்க.
சொல்லாம
அங்கே காலையில் போட்டது ஐநூற்றி பதினாறு பேர்.
என்ன சொல்ற?
ம்
எந்திரி வா வா.
இதையப்பா நீ தெம்பாக்கிற
ஏன்னா சும்மா நடந்து வர்றதுக்கோ நாங்களாம் இரும்பு தூக்கிட்டு வர்றதுக்கு என்னயா நீ ஏதான் மாலை போட்டியே
பேச்சு விடா.
ஐயப்பா ஏ வாயை பொறுமை போலாம் ஐயப்பா, வாயப்பா இப்போ தெம்பா வாயப்பா, சூசு மனசு தலை விடாம வாயப்பா போலாம்.
உட்காந்தா உட்காந்து கேட்டா தான் இருக்கணும்.
நம்மளுக்கு போகிற வரவங்களாம் வந்துட்டு போயிடுவாங்க.
நம்ம வந்த நமக்கு நமக்கு பிற்பாடு வந்து சாமி எல்லா சாமியும் போயிடலாம் ஐயப்பா.
வாயப்பா போகலாம். லைக் போட்டுட்டு பாருங்க சாமி. இப்போ அப்பாச்சி மேடு ஏறிட்டு இருக்கிறோம்.
ஏறியாச்சு.
ஏறியாச்சு அப்பாச்சி மேடு.